அந்த குடும்பத்தை பாருங்க. ஒரு குடும்பத்தை எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற காரும் அங்கே இருக்கிற பங்களாவும் அங்கே இருக்கிற சோஃபாவும் இல்லை காட்டுறது. அங்கே ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், பட் அங்கே இருக்கிற அன்பையும் ஐக்கியத்தையும் பார்க்கணும். ஒரு வீடு வெளியே காட்டி கொடுக்க வேண்டிய என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரதர் அந்த வீட்டில் என்ன பொருட்கள் இருக்குது பிரதர் அப்படின்னு சொல்கிறது இல்லை, அவங்க எவ்வளோ ஐக்கியமாக இருக்காங்க. நம்முடைய ஐக்கியத்தை உலகத்துக்கு காட்டாமல் வேற எதை காட்டினாலும் நோ யூஸ். பிசாசு செய்கிற ஒரு பெரிய தந்திரம் சபைகளில் இன்றைக்கு வல்லமை எங்கே குறைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் வேணுமானா கொடுப்பான், ஒரு மனதை கொடுக்க மாட்டான். வீட்டுக்குள்ளே ஒரு மனதை கொடுக்க மாட்டான், சபைக்குள்ளே ஒரு மனதை கொடுக்க மாட்டான். பிரிவினைகளை உண்டாக்குறதுக்கு அவன் ரொம்ப ஈஸியாக வேலை செய்கிறான். அவங்க மனதில் ஒரு பிழப்பை உண்டாக்கிட்டான்னு சொன்னால் ஆவியானவரை கட்டுப்படுத்திடுறான். இன்றைக்கு அநேகர் விதமான பிரிவினையான உபதேசங்களுக்கு, அதனால் சொன்னார், பிரிவினையான உபதேசங்களை கொண்டு வரணும் மட்டும் விலகுன்னு சொன்னார். ஒன்னஸ் தாவீதை ராஜாவாக்கும்படி எல்லாரும் ஒருமனப்பட்டால் இருக்கு. வீட்டுக்குள்ள ஒரு மனம் இருக்க முடியுதா? வெளியே விட்டுருங்க. வீட்டுக்குள்ள நம்ம ஒரு மனதை காப்பாற்றிக்க முடியுதா? புருஷன் ஒன்று சொன்னால் மனைவி ஒன்று சொல்கிறான், மனைவி ஒன்று சொன்னால் புருஷன் ஒன்று சொல்கிறான், அப்பா ஒன்று சொன்னால் பிள்ளைங்க ஒன்று சொல்கிறான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வீக்னஸ். ஆனால் எல்லாரும் ஒருமித்து இருந்து பாருங்க. ஒரு மனம் என்று சொல்லுகிறது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த். காற்று அடித்து உள்ள மண்ணை கொண்டுறாது, காற்று அடித்து குப்பைகளை கொண்டு வராது. இந்த ஏன் இந்த மரபு கட்ட சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உள்ள ஒரு பரிசுத்த ஸ்தலம் இருக்குது, வெளியிலெல்லாம் ஜனங்கள் இருக்கு, அங்கங்கே குப்பை கிடக்குது. இன்றைக்கு மாதிரி குப்பை லாரி வந்து குப்பை வாரிட்டா கிடந்தா அங்கங்கே குப்பை கிடக்கு, காற்று அடித்து இந்த குப்பைகளெல்லாம் உள்ளே வந்துடக்கூடாது. இதெல்லாம் எப்படி தடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் ஒரு மனமாக இருக்காங்க. ஒரு மனமாக ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு மனம் காக்கப்படுமானால், ஆண்டவர் அதான் சொன்னார், ஒருமித்து வாசம் பண்ணுவது எவ்வளவு நலமாக இருக்கு. அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஒருமித்து வாசம் பண்ற இடத்துல தான் ஆசீர்வாதம் இருக்கு. கர்த்தர் எங்க ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு கேட்டீங்கன்னா, சபைக்குள்ள எவ்வளோ அழகா பாட்டு பாடுறாங்க, என்ன அழகா இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்க, என்ன அழகா மேலதாளத்தோடு ஆராதிக்கிறாங்கன்னு பார்க்கல. ஆண்டவர் என்னத்தை பார்க்குறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ராகத்தில் பாடுற பாட்டு இல்லை, ஒரே மனமாக இருக்கிறதான் பார்க்குறார். இதுக்கு நல்ல தாளம் தவறாத, மேளம் தவறாத, நல்ல அழகாக இன்ஸ்ட்ருமெண்ட்டோட வாசிக்கிற பாட்டுகளை எல்லாம் ஆண்டவர் பார்க்கறது. ஒரு மனம்.
அந்த ஒரு மனம் எங்க இருக்கோ அங்கே தான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறார், தம்முடைய ஜீவனை ஊற்றுகிறார். நம்முடைய வீடுகளும் அப்படி இருக்கணும், நம்முடைய சபை இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே சபைக்குள்ள என்ன காக்கப்பட்டாலும் பட்டும் ஒரு மனம் காக்கப்படும். இந்த ஒரு மனதை கெடுப்பதற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கூட சொல்லுவார், நான் நினைக்கிறேன் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம், சாரி, ரோமர் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனமா?
நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு
நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு பிரிவினைகளையும்
விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து
எச்சரிக்கையாய் இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
அவர்களை விட்டு புத்தி சொல்லுகிறேன்.
இப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறாங்க.
தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து.
தங்கள் வயிறு வளர்க்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா பிரிவினை உண்டாக்குறாங்க. அவங்களுக்கு தேவை வயிற்றுக்கு பிழப்பு வேணும். இந்த வயிற்று பிழப்புக்காக இல்லாதவைகளையும் பொல்லாதவைகளையும் சொல்லி பிரிவினைகளை உண்டாக்கி வேதம் சொல்ற அவங்கள விட்டு விலகுங்க. அவங்க நயவசப்பினால் இச்சக பேசினாலும் கபடில்லாதவருடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அவங்க இருதயங்களை வஞ்சிக்கிறாங்க, பிரிவினை உண்டாக்குறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா தங்க வயிற்று பிழைப்புக்கா. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் இல்லையா? தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா? அப்ப நாம எதுல கவனமா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா பிரிவினை உண்டாக்கல கவனமா இருக்கணும். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா? நம்ம சின்ன